ஃப்ரெண்ட்ஸ் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓணம் ஸ்பெஷல் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நேற்றுக்கு நீங்கள் வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மாங்காய் கறியும் இஞ்சி புளியும் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனல் Raji's Thottam and Samayal அப்படின்னு அடித்தா நம்மளோட சேனலில் வந்து எல்லாமே வரிசையாக வரும். நேற்றுக்கு போட்டது உங்களுக்கு வந்து வரும். இன்றைக்கி நம்ம என்ன ஓணம் ஸ்பெஷல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணு வித பச்சடி தான் பார்க்க போகிறோம். மூணு வித பச்சடியில் என்னெல்லாங்கிறத நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கேரளா பக்கமெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெள்ளரிக்காய் நான் வந்து இதுக்கு முன்னாடி இதில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வெள்ளரிக்காய் வந்து நல்லா பொடி பொடியாக அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வெள்ளரிக்காய் பச்சடி, அடுத்தது பீட்ரூட் பச்சடி, அடுத்தது வந்து பைனாப்பிள் பச்சடி. பைனாப்பிள் திதிப்பாக நம்ம வெல்லம் போட்டு பண்ண போகிறோம். பீட்ரூட் பச்சடி, அடுத்தது வந்து இந்த பச்சடி, மூணு வந்து நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன எடுத்து வச்சுருக்கேன், தேவையானதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். தேங்காய் வந்து நல்லா ஒரு முக்கா, அதாவது ஒரு மூணு ஒரு தேங்காயில் முக்கா தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா பச்சடிக்கு, அதாவது இந்த பச்சடிக்கு, பைனாப்பிள் பச்சடிக்கு வெல்லம் வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் தயிர் வந்து எடுத்துட்டுருக்கேன். எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம விடும்போது எவ்வளோ விடுறாங்கிறது நம்ம பார்த்துப்போம். கொஞ்சமாக வந்து இதுலேயே வந்து பாதி வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக அப்படின்னு இருக்கு இதுவாக அப்படி இல்லையா, நல்லா அதை வேக வச்சு போகிறேன். பாதி பாதி அரைச்சிட்டு போடும்போது அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக இதை வந்து அரைச்சி போட போகிறோம். கொஞ்சம் பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம், கடுகு, ஜீரகம் வந்து நம்ம அரைக்கும் போது அப்படியே நம்ம வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம எல்லாம் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து வெள்ளரிக்காய் வந்து இந்த குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம பார்த்துருவோம். நான் வந்து இந்த குக்கரில் தான் வந்து இந்த வெள்ளரிக்காவை வேக வைக்க போகிறேன். ஓணம் சப்தின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பச்சடி வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் போடுவா இல்லையா, அதில் வந்து மூணு வித பச்சடி வந்து பண்ணுவா. அதில் நான் அந்த மூணுமே இன்றைக்கி நான் வந்து இதில் எடுத்துகிட்டு இருக்கேன். அதான் உங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாம்.
நல்லா ஒரு 1 1.25 டம்ளர் தண்ணி வந்து விட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இதை வேக வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து இந்த பைனாப்பிள் வந்து வேக வச்சுக்க போகிறோம். பாதி வந்து நான் அரைச்சிட்டேன், பாதி வந்து நம்ம வேக வச்சுக்கோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டம்ளர் 1.25 டம்ளருக்கு தண்ணி வந்து விட்டுக்கிறேன் நான். இப்போ இது நல்லா வேகட்டும். இது ரெண்டும் நல்லா வந்து வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையானதை வந்து நம்ம அரைச்சின்னு விடுவோம். தேவையானதை அரைச்சிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து எடுத்துக்கணும். நான் வந்து இதுக்கு மூணுத்துக்குமே ஒரே அரைப்பு தான், அதனால் நான் வந்து ஒன்றாவே போட்டு அரைச்சின்னு விட போகிறேன். மிளகா வத்தல் ஒரு 4-5 மிளகா வத்தல் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இதுலேயே வந்து நம்ம போட்டுப்போம். அடுத்தது வந்து ஜீரகம். சில பேர் ஜீரகம் சேர்ப்பா, சில பேர் சேர்க்க மாட்டா. நான் வந்து பச்சடிலாம் ஜீரகம் வந்து சேர்ப்போம். அப்போ நான் ஜீரகம் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து பச்சடினா கடுகு வந்து நிறைய பேர் சேர்ப்பா. கடுகு வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து சும்மா கடைசியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கடுகு போடுவாள். நான் வந்து அரைக்கிறதுலேயே வந்து போட்டுடுவேன். நல்லா ஒரு 1 1.25 ஸ்பூனுக்கு போட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா தயிர் எல்லாம் விட்டு அரைக்க வேண்டாம், வெறும் கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு ரொம்ப கொஞ்சம் ரொம்ப தண்ணி இல்லாதக்கு திக்காக, பச்சடினா கொஞ்சம் வந்து திக்காக தான் இருக்கும். அதனால் வந்து தண்ணியே இல்லாதக்கு நல்லா கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் கம்மியாக தண்ணி விட்டுட்டு நைஸாக அரைச்சின்னு வரப்போகிறோம். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே இது ரெண்டும் நல்லா வேகட்டும், பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரைச்சாச்சு. அதாவது பச்சடி 3 பச்சடிக்குமா சேர்த்த மாதிரி அரைச்சாச்சு. இந்த பக்கம் அது வந்து வெந்துட்டுருக்கு, அதாவது பைனாப்பிள் வந்து வெந்துட்டுருக்கு. அந்த பக்கம் குக்கரில் வந்து நல்லா வெந்து இறக்கி வச்சாச்சு வெள்ளரிக்காவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பீட்ரூட்டை வேக வச்சு இதில் வந்து பீட்ரூட் பச்சடி வச்சுக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுப்போம், ஜாஸ்தி தண்ணி வேண்டாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளியில் தான் வந்து வைக்க போகிறேன். கொஞ்சமாக வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால இந்த சின்ன உருளியில் இப்போ பீட்ரூட் வந்து இதில் நல்லா வேகட்டும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். இது நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அதே சமயம் இந்த பக்கம் பைனாப்பிள் வந்து வெந்துட்டுருக்கு. நல்லா அது வந்து நல்லா வேகணும். நல்லாவே அது வேகட்டும். இப்போ இந்த பைனாப்பிள் வந்து ஒரு 3/4 பங்கு வந்து வெந்திருக்கு. இங்கே பாருங்க, நல்லா ஒரு 3/4 பங்கு வந்து வெந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரைச்ச விழுதை வந்து இதில் விட்டுடுவோம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன், இந்த கப்பில் இருக்கிறது மட்டும். அப்புறம் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நான் இந்த பெரிய கட்டியும் சின்ன கட்டியில் ரெண்டுமா எடுத்துகிட்டு இருக்கேன் வெல்லம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்குது இந்த பைனாப்பிள், அதனால் வெல்லம் வந்து நான் நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வெல்லம் பைனாப்பிள் நல்லா ஸ்வீட் இருந்ததுன்னா வெல்லம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த வெல்லத்தை வந்து இதில் போட்டுக்கிறேன். சேர்ந்து அதோட கூட நல்லா வெல்லமும் கரைஞ்சி பைனாப்பிள் நல்லா வெந்து கொதிச்சுட்டு இருக்கும். நல்லா கொதிக்கட்டும் பார்க்கலாம்.
அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம பீட்ரூட் பச்சடி வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் வந்து மஞ்சப்பொடி வந்து போட்டுக்கிறேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி வந்து போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு நல்லா ஒரு 1.5 ஸ்பூனுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். இதுலேயும் வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு உப்பு வந்து போட்டுடுறேன். பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் வெள்ளரிக்காய் பச்சடிக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட் அப்படிங்கிறதுனால இதில் பெருங்காயம் தேவையில்லை, இதுக்கும் வந்து தேவையில்லை. இதில் இருக்கிற தண்ணி பூரா வற்றினதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச விழுதை வந்து விடணும். தண்ணி பூரா வந்து இழுக்கட்டும், நல்லா வேகட்டும். அந்த பக்கமும் வந்து வெந்துட்டுருக்கு. இதை வந்து நான் மூடி வச்சிடுறேன். இது நம்ம உப்பு எல்லாமே போட்டுக்க வேண்டிய எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா ஒன்று கலக்கி விடுவோம். இதையும் வந்து மூடி வைக்கிறேன், நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பீட்ரூட் பச்சடி பார்க்கலாம். பாருங்க, இது வந்து நல்லா வெந்திருக்கு. நல்லா தண்ணி பூரா வற்றியாச்சு. கொஞ்சம் இருந்தாலும் குழப்பம் இல்லை, கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து அந்த அரைச்ச விழுதெல்லாம் நம்ம போடும்போது கொஞ்சம் சேர்ந்து கட்டி இதில் வந்து நான் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு இதையும் போட்டுட்டு நல்லா ஒன்று கலரி விட்டுருவோம். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். சேர்ந்து அது நல்லா பச்சை வாசனை போத்தாக்கனே நல்லா அது கொதிக்கட்டும். அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்து நல்லா வேகட்டும்னா தயிர் விட்டதுக்கப்புறம் ஜாஸ்தி கொதிக்கக்கூடாது. அதனால் இது நல்லா வெந்து நல்லா கொதிக்கட்டும். ஸ்டேஜில் உப்பெல்லாம் ஏதாவது வேணுமாங்கிறது பார்த்துக்கோங்க நீங்கள். இந்த பக்கம் பார்க்கலாம். நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இன்னும் கூட அது நல்லா கொதிக்கட்டும்.
சில பேர் இந்த பச்சடிக்கு வந்து இஞ்சி போடுவா, இஞ்சி சேர்க்கலாம். சில பேர் போடுவா. நான் வந்து இஞ்சி போட மாட்டேன். இதில் வந்து இஞ்சியோட அந்த வாசனை வந்து எங்களுக்கு அது பிடிக்காதுங்கிறனால நாங்கள் வந்து இஞ்சி போட மாட்டேன் நான். சில பேர் இஞ்சி போட்டு அரைப்பா, அரைச்சி அந்த விழுதோட கூட இஞ்சி போட்டு அரைச்சிப்பா. ரொம்ப பெருசாகவும் வேணாம், கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மீடியமில் வச்சுட்டு இந்த பச்சை வாசனை நல்லா போகணும் தக்கனியாக கொதிக்கணும் அல்லவா, நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம பீட்ரூட் பச்சடி பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா சூப்பராக வந்து அந்த பச்சை வாசனை போத்தாங்க நல்லா கொதிச்சிருக்கு. பீட்ரூட்டும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் வந்து விட்டுப்போம். தயிர் வந்து நல்லா நான் ஒரு 2 கரண்டி விட்டுக்கிறேன். தயிரையும் விட்டுட்டு ஒன்று நல்லா கலக்கி விட்டுடுவோம். நம்மளோட பீட்ரூட் பச்சடி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இப்போ தயிரையும் விட்டுட்டு சும்மா ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இப்போ இது வந்து ஆயிடுத்து, நல்லா கொதிச்சாச்சு. நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து தாளிச்சு விடுவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிட்டுருக்கு. கடுகு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகா வத்தல் வந்து ஒரே ஒரு மிளகா வத்தல் கையால் நம்ம நல்லா கிள்ளிட்டு இதில் போட்டுக்கலாம். ஒரு மிளகா வத்தல் கிள்ளியிருக்கேன். கருவேப்பிலையும் ஆஞ்சி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். இப்போது இது வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுது. இதில் விட்டுடலாம். நம்ம பீட்ரூட் பச்சடி வந்து ரெடி. அடுத்தது நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெள்ளரிக்காய் பச்சடி, அது நல்லா வந்து வெந்திருக்கு. அடுத்து இந்த வெள்ளரிக்காய் பச்சடி வந்து பார்ப்போம். அடுத்தது நம்ம வெள்ளரிக்காய் பச்சடிக்கு நல்லா அந்த வெள்ளரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச விழுதில் இதில் பாதி போட்டுடுவோம்.
அடுத்தது இந்த பக்கம் பைனாப்பிள் நல்லா வெந்திருக்கு. பாக்கி அரைச்ச விழுது இதில் விட்டுடுறேன் நான். அதாவது நீங்கள் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், மூணுத்துக்குமே ஒரே அரைப்பு தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். பீட்ரூட் பச்சடிக்கு மட்டும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி போடுவா. உங்களுக்கு வேணும்னா அதில் போட்டுக்கலாம், நான் வந்து போட மாட்டேன், அதில் போடலை. இப்போ இந்த அரைச்ச விழுதை விட்டுட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ 1 2 முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, கடிக்கும் போது நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ அரைச்ச விழுது சேர்த்து நல்லா ஒன்று கொதிக்கட்டும். இந்த பக்கம் நம்ம அரைச்ச விழுது விட்டுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு நல்லா சேர்ந்து அது நல்லா கொதிக்கட்டும். இந்த மூடி வச்சுருவோம். நல்லா அது தண்ணி பூரா இழுத்து நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் இதுவும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிறமே நல்லா அது வேகணும். இப்போ நம்மளோட பைனாப்பிள் பச்சடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை வாசனை போட்டோன்னே நல்லா கொதிச்சாச்சு. தேங்காய் அரைச்சி விட்டோம் இல்லையா, எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சிடுது. இப்போ நான் சின்னதாக்கிட்டு தயிர் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூனுக்கு நான் வந்து விட்டுக்கிறேன். 2 கரண்டிக்கு, இன்னும் 2 2.5 கரண்டிக்கு தயிர் வந்து விட்டுருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா ஒன்று கலக்கி விட்டுருவோம். இப்போ இது ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பக்கம் இந்த பச்சடி வந்து வெள்ளரிக்காய் பச்சடி வந்து நல்லா தண்ணி பூரா பாருங்கள், தேங்காய் அரைச்சி விட்டு விட்டு நல்லா சேர்ந்து கொதிச்சுட்டுருக்கு. நல்லா கெட்டியாகிடுது. இந்த ஸ்டேஜில் இதுக்கும் வந்து நம்ம பாக்கி இருக்கிற தயிரை இதில் வந்து நம்ம விட்டுடுவோம். நம்மளோட வெள்ளரிக்காய் பச்சடியும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இது ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிக்க வேண்டியது தான். ரெண்டு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும், நம்ம தாளிச்சிடுவோம். அதுக்கு பச்சடி வந்து கொதிச்சாச்சு. வெள்ளரிக்காய் பச்சடி நான் ஆஃப் பண்ணியாச்சு. இதுவும் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ ரெண்டுத்தையும் நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதுக்கு தாளிச்சு போனோமோ. இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் வந்து தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன் நல்லா ஒரு 2 ஸ்பூனுக்கு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது மிளகா வத்தல், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பைனாப்பிள் பச்சடி விட்டுருந்தேன். அடுத்தது தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன்.
எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு. கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கிறது. மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் ஆஞ்சி வச்சிருக்கேன், போட்டுருங்க. இதுக்கு வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். பைனாப்பிள் பச்சடி வந்து திதிப்புங்கிறனால பெருங்காயம் தேவையில்லை, அதனால் நான் வந்து பெருங்காயம் போடலை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் தேவை, போட்டிருக்கேன். இப்போ இது இதில் விட்டுடுவோம். நம்மளோட வெள்ளரிக்காய் பச்சடியும் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இன்றைக்கி நம்மளோட 3 விதமான பச்சடி வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஓணம் ஸ்பெஷல் வெள்ளரிக்காய் பச்சடி, பீட்ரூட் பச்சடி, பைனாப்பிள் பச்சடி, 3 விதமான பச்சடி வந்து நீங்கள்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.